Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழகம், அதன் ஊரும் பேரும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த தமிழ் மக்கள் தம் குடியிருப்பு பகுதிகளை ஊர் என்னும் பெயரால் குறித்தனருமா. அப்போ வந்து நம்ம இயற்கையோட தான் வாழ்ந்தாங்க இல்லையா நம்ம மக்கள்லாம். அப்போ தம்மோட நாம இருக்கும் பகுதியை வந்து ஊர் அப்படின்னு சொல்லி அழைத்தாங்க. அதனால ஊர் என்னும் தமிழ் சொல் உலகின் பல நாடுகளிலும் இப்போது வழங்கி வருகிறது. இப்போ இதை வந்து உங்களுக்கு ஒரு வினாவா கேட்பாங்க. எப்படின்னா, இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த தமிழ் மக்கள் தம் குடியிருப்பு பகுதிகளை டேஷ் என்னும் பெயரால் குறித்தனர் அப்படின்னு கேட்பாங்க. ஊர், கரை, பாக்கம், பட்டினம் இப்படி கேட்டாங்கன்னா நம்ம ஊர் அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணணும். சரியா? அடுத்து பாருங்க, டேஷ் என்னும் தமிழ் சொல் உலகின் பல நாடுகளில் வழங்குவது வியப்பளிக்கிறது அப்படின்னா அதுக்கும் நம்ம ஊர் தான் சூஸ் பண்ணணும். இப்ப என்ன அடுத்து பாருங்க, பாபிலோன்ற ஊர் இருக்கு இல்லையா, நாடு இருக்கு இல்லையா, பாபிலோன் அருகே ஊர் என்னும் பெயரில், அதாவது அந்த ஊருங்கிற ஒரு நகரே, ஒரு நகர் பெயரே வந்து ஊர் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஊர் என்னும் பெயரில் ஒரு நகரமும் ஊர் நம்மு என்னும் ஊரும் உள்ளதாம். அந்த ஒரு ஊரோட பேர் வந்து ஊர் நம்மு, ஒரு நகரத்தோட பெயர் வந்து ஊர். சரியா? இதுவும் உங்களுக்கு வந்து வினாவுல கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு, நல்லா பார்த்துக்குங்க. இப்ப பாருங்க, இப்ப நம்மளுடைய நிலத்தை வந்து நம்ம தமிழர்கள் எப்படி பிரிச்சிருந்தாங்க? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு பிரிச்சிருந்தாங்க இல்லையா? இப்ப ஒவ்வொரு நிலத்திலையும் அந்த ஒவ்வொரு பேர் எப்படி வச்சு வழங்கினாங்க அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். குறிஞ்சி நில ஊர்கள் பாருங்க. இப்ப ஓங்கி உயர்ந்த நிலப்பகுதியை மலைன்னு சொல்றாங்க. நல்ல உயர்ந்த நிலப்பகுதி என்னன்னு சொல்றோம், மலை எனவும், மலையின் உயரத்தை விட குறைந்ததாக இருப்பதை குன்று எனவும், குன்றை விட உயரம் குறைந்ததை கரடு, பாறை எனவும் பெயரிட்டு அழைத்தனர் நம்ம முன்னோர்கள். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு வினாதான். ஓங்கி உயர்ந்த நிலப்பகுதி டேஷ் என அழைத்தனர். மலை, குன்று, கரடு, பாறைன்னு சாய்ஸ்ல கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம மலைங்கிறத சூஸ் பண்ணோம். அது மாதிரி தான் இது எல்லாமே. இப்ப பாருங்க, இவற்றை ஒட்டி வாழ்ந்த மக்கள் தம் வாழ்விடங்களுடன் ஊர் என்னும் பெயரையும் சேர்த்து ஊர் பெயராக்கினர். இவற்றை ஒட்டி அப்படின்னாக்க இப்ப மலை ஓரம் இருக்கிற மக்கள் வந்து ஊர், அந்த இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி ஊர் என்னும் பெயரையும் சேர்த்துக்கிட்டாங்க. இப்ப பாருங்க, அதே மாதிரி இப்ப குன்றுங்கிற இடத்துல குன்றுனா என்ன, உயரம், மலையை விட உயரம் குறைந்த இடத்த குன்றுன்னு சொல்றோம். அந்த குன்றுக்கு பக்கத்துல வாழும் மக்கள் வந்து எப்படி சேர்க்கிறாங்கன்னா குன்று கூட அந்த ஊரையும் சேர்த்து குன்றூர், அதாவது குன்றத்தூர், குன்றக்குடி அப்படின்னு வழங்குறாங்க. அதே மாதிரி பாருங்க, பாறை, அதாவது குன்றை விட உயரம் குறைந்ததை கரடு, பாறைன்னு சொல்றோம் இல்லையா? இங்க பாருங்க, பூம்பாறை, பூம்பாறை, சிப்பிப்பாறை, மட்டப்பாறை, வால்பாறை, குட்டப்பாறை, இதெல்லாம் வந்து சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் கொடுத்துருக்கேன். என்னும் ஊர் பெயர்களுக்கான காரணத்தையும் நம்ம அறியலாம். எதனால பாறை அப்படிங்கிறது வந்துச்சுன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அந்த குன்றை விட சிறிய உயரம் குறைந்த இடத்துல வாழ்ந்தாங்க, அதனால அவங்களுக்கு அந்த பெயரை வச்சாங்க அப்படின்றது. இப்போ பூம்பாறை, சிப்பிப்பாறைலாம் நம்ம பார்த்துருக்கோம், அதனால நமக்கு தெரியும் அந்த குன்றை விட உயரம் குறைந்த பகுதியை பூம்பாறை அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, மலையை குறிக்கும் வடச்சொல், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மலையை குறிக்கும் வடச்சொல் வந்து கிரி என்பதாகும். கிரிவலம் போறோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இப்ப திருவண்ணாமலை இருக்கு, திருவண்ணாமலை கிரிவலம்னா என்ன அர்த்தம்? கிரி வலம் போறோம் அப்படின்னா என்ன? அந்த மலையை சுற்றி வருகிறோம்னு அர்த்தம். அதான் மலையை குறிக்கும் வடச்சொல், மலையை குறிக்கும் வடச்சொல் கிரி என்பதாகும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதே மாதிரி பாருங்க, குறிஞ்சி என்னும் சொல்லே மருவி குறிச்சி என்பதாயிற்று. குறிஞ்சிங்கிற சொல்ல வந்து மருவி அதை வந்து என்னன்னு சொல்லிட்டாங்க, குறிச்சின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இப்ப உள்ள ஊர் பேர்லாம் பாத்தீங்கன்னா ஆழ்வார் குறிச்சி, கல்லிடை குறிச்சி, கள்ளக்குறிச்சி, மொடக்குறிச்சி அப்படிலாம் சொல்றோம் இல்லையா? அதுதான் அந்த குறிஞ்சிங்கிற சொல்லதான் மருவி இப்ப குறிச்சின்னு ஊர் பேரோட சேர்த்து வச்சு நம்ம அழைக்கிறோம். இப்ப அந்த குறிஞ்சி நில ஊர் பெயர்கள்லாம் பார்த்தோம்னாக்க எது இதெல்லாம் நம்ம இப்ப பார்த்ததா ஒரு ரிவைஸ், அவ்வளவுதான். குறிஞ்சி நில ஊர் பெயர்கள் எதை வச்சு வந்துச்சு? மலையை வச்சு வந்துச்சு. அப்புறம் குன்று, கரடு, பாறை, ஊர், இது எல்லாமே குறிஞ்சி நில ஊர் பெயர்கள் தான். சரியா? இப்ப இதுக்கு கூட வினாலாம் உங்களுக்கு கேட்டாங்கன்னா நீங்க அதை எழுத தெரியணும். குறிஞ்சி நில ஊர் பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஊருங்கிறத கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா கரடு இல்லை பாறை ஏதாவது ஒரு சாய்ஸ் தான் கரெக்டான கொடுத்துருப்பாங்க. மற்றதெல்லாம் வேற ஊருக்குள்ளதை கொடுத்து வேற நிலத்திற்குரியதை கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பாறைங்கிறத நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணணும். சரியா? இப்ப எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, குறிஞ்சி நில ஊர் பெயர்கள், குறிஞ்சி நில ஊர் பெயர், ஊர் பெயர்கள் அப்படின்னு கொடுத்து மலை, குன்று, பாறை, அடுத்த ஆப்ஷன் இவை அனைத்தும் கொடுத்துருந்தாங்கன்னா இவை அனைத்துங்கிறத நீங்க டிக் பண்ணணும். இப்ப அடுத்து பாருங்க, முல்லை நில ஊர்கள்லாம் பார்க்க போறோம். மரங்கள் சூழ்ந்த பகுதிக்கு, அதாவது மரங்கள் சூழ்ந்த பகுதி, முல்லைனாலே காடு. இப்ப குறிஞ்சினா மலை, அது மாதிரி முல்லைனா காடுங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப மரங்கள் சூழ்ந்த பகுதிக்கு குடிபெயர்ந்த மக்கள் மரங்களுக்கு பெயர் சூட்டி, நல்லா கவனிச்சிங்க, மரத்துக்கெல்லாம் பெயர் சூட்டி அந்த மர பெயர்களோடு தம்முடைய ஊர் பெயர்களையும் சேர்த்து வழங்கினர். இது பாருங்களேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு அத்தி மரங்கள் சூழ்ந்த ஊருக்கு ஆற்காடு. ஏன்னா அத்தியோடைய இன்னொரு பெயர் வந்து ஆர். ஆர் அப்படின்னா அத்தி அப்படின்னு அர்த்தம். ஆர்னா அத்தி மரம் அப்படின்னு அர்த்தம். ஆர் மரங்கள் சூழ்ந்த ஊருக்கு ஆற்காடு எனவும், ஆலமரங்கள் நிறைந்த பகுதி ஆலங்காடு எனவும், கலாச்செடிகள் நிறைந்த பகுதி கலாக்காடு எனவும், மாமரங்கள் நிறைந்த பகுதி மாங்காடு எனவும் பெயரிட்டு அழைத்தனர். அடுத்து பாருங்க, ஆடு மாடுகள் அடைக்கப்படும் இடம் பட்டி எனப்படும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஆடு மாடுகள் அடைக்கப்படும் இடத்தை வந்து என்னன்னு சொல்றாங்க? பட்டி எனப்படும். இப்ப பாருங்க, காட்டின் இப்ப பாருங்களேன், இப்ப காட்டின் நடுவில் வாழ்ந்த மக்கள் வந்து அங்க திரியும் விலங்குகளுக்கும் தமக்கும், அதாவது விலங்குகள்னா அந்த கால்நடைகள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் எந்த ஒரு தீங்கும் வராமல், அதாவது காட்டு விலங்குகளால் எந்த ஒரு தீங்கும் வராமல் இருக்கிறதுக்கு வேலி கட்டி பாதுகாத்தாங்க. அந்த ஊர்களுக்கு வந்து என்னன்னு சொல்லுவாங்க, பட்டி. அதாவது அந்த ஆடு மாடுகளை அடைக்கும் இடம் வந்து நம்ம என்னன்னு சொன்னோம், பட்டின்னு சொன்னோம் இல்லையா. அதான் அந்த ஊர்கள் வந்து பட்டி, பாடு, பாடி, பட்டி, இன்னொன்னு பாடி என்று அழைக்கப்பட்டன. இப்ப ஆட்டையாம்பட்டி, காளிப்பட்டி, கோவில்பட்டி, சிறுகுடல்பட்டி, இந்த மாதிரியான பட்டிகள்லாம் வந்து இந்த இப்படி வந்த பெயர்கள் தான். சரியா? இது வந்து நமக்கு இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஊரு பெயர்கள் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இதுல ரொம்ப இம்பார்ட்டன்டா இதை நீங்க பாத்துக்குங்க. ஆடு மாடுகள் அடைக்கப்படும் இடம் பட்டி எனப்படும். அடுத்து மருத நில ஊர்கள். நிலவளமும் மருதம்னாலே நம்மளோட அதாவது வயலும் வயல் சார்ந்த இடமும் தான் மருதம். அப்போ வயல் இருந்தாலே அங்க நிலவளம், நீர்வளம், பயிர் வளம் எல்லாமே செழித்து இருக்கும். அதான் நிலவளமும் நீர்வளமும் பயிர் வளமும் செறிந்த மருத நில குடியிருப்பும் ஊர் என வழங்கப்பட்டது. அந்த மருத நில குடியிருப்புக்கும் என்னன்னு சொல்றாங்க, ஊர்னு தான் அழைப்போம். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து குளம், ஏரி, ஊருணி இதெல்லாம் இருந்தால்தான் நமக்கு பயிர் வளம் இருக்கும் அங்க. அப்ப குளம், ஏரி, ஊருணி முதலிய நீர்நிலைகளை உருவாக்கி அவற்றோடு ஊர் பெயர்களையும் சேர்த்து அழைத்தனர். இப்ப பாருங்க, மாங்குளம், வேப்பேரி, பேராவூரணி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, அதே மாதிரி கடம்ப மரம் இருக்கு இல்லையா, கடம்ப மரம் சூழ்ந்த பகுதி வந்து கடம்பூர்னு சொல்லுவாங்க. புளிய மரங்கள் இருக்கிற பகுதியை வந்து புளியங்குடின்னு சொல்லுவாங்க. தென்னை மரம் சூழ்ந்த பகுதியை தெங்கூர், தெங்கூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் அடிப்படை சரியா? இப்ப இந்த மாதிரி அதே மாதிரி இப்ப சீவலப்பேரி, பேராவூரணி இதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்கிறது உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் இட்டு வழங்கிய பெயர்கள் தான். அந்த இது மாதிரி அதான் நம்ம முன்னோர்கள் குளம், ஏரி, ஊருணி முதலிய நீர்நிலைகளை உருவாக்கி அவற்றோடு ஊர் பெயர்களையும் இணைத்து வழங்கினர். அதே பாருங்கம்மா, நெய்தல் நில ஊர்கள். இப்போ வந்து மருதம் பார்த்துட்டோம், அடுத்து நெய்தல். நெய்தல் நிலம் வந்து பாருங்க. நெய்தல்ங்கிறது என்ன? கடலும் கடல் சார்ந்த பகுதியும். அப்ப பழங்காலத்தில் கடற்கரையில் உருவான பேரூர்கள் பட்டினம் எனவும், பேரூர்கள்னா பெரிய ஊர்களை வந்து பட்டினம் எனவும், சின்ன சின்ன ஊர்களை வந்து பாக்கம் எனவும் பெயர் பெற்றிருந்தனர், பெயரிட்டு அழைத்தனர். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரெண்டுமே. பேரூர்கள், கடற்கரையில் உருவான பேரூர்கள் பட்டினம் எனவும், சிற்றூர்கள் பாக்கம் எனவும் பெயர் பெற்றிருந்தன. ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துங்க. அடுத்து பாருங்க, மீனவர்கள் வாழும் பகுதி தற்பொழுது குப்பம் என்னும் பெயர் சேர்த்து வழங்கப்படுகிறது. மீனவர்கள் வாழும் பகுதி தற்பொழுது குப்பம் என்னும் பெயர் சேர்த்து வழங்கப்படுகிறது.
அடுத்து பாருமா, இந்த இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்மா. நெடிய கடற்கரையை உடைய தமிழகத்தில் கரை என்னும் பெயரை சேர்த்து வழங்கினர். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீலாங்கரை, அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஊர் பேர்லாம் தெரியும். கோடியக்கரை, கீழக்கரை, இந்த மாதிரி. அடுத்து பாருங்க, நெய்தல் நில ஊர் பெயர்கள் எது எதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ குப்பம் பார்த்தோம், பாக்கம் பார்த்தோம், அடுத்து பட்டினம் விட்டுருக்கோம் பாருங்க. பட்டினம், பாக்கம், பட்டினம், பட்டினம், அடுத்து கரை. இது எல்லாமே நமக்கு நெய்தல் நில ஊர் பெயர்கள். இப்போ பாருங்க, கல்வெட்டுகளில் காணப்படும் மதுரை, அதாவது அப்போ வந்து இப்போ மதுரை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மதுரை, மதுரையானது இப்போ உள்ள மதுரையானது அப்போ வந்து என்னன்னு இருந்திருக்கு, மதிரை அப்படின்னு இருந்திருக்கு. மதுரை தான் மருதையாகி ஃபர்ஸ்ட் மதுரைன்னு இருந்திருக்கு, அதுக்கப்புறம் மருதை அப்படின்னு இருந்திருக்கு. அதுவும் மருவி இன்னைக்கு மதுரையா மாறி இருக்குது. ஓகே, இப்போ இது மாதிரி நான் உங்களுடைய ஊர்லாம் எந்தெந்த ஊரெல்லாம் வந்து உங்களுக்கு மாறி இருக்குது, மருவி இருக்குது உங்க ஊர்லாம் அப்படின்னு பார்த்து சொல்லுங்க. இன்னொரு கோவன் புத்தூர்னு இருக்கு இல்லையா, கோவன் புத்தூர் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் அப்படின்னு மாறி அதுவே மருவி இன்னைக்கு கோவைன்னு அழைக்கப்படுகிறது. கோவன் புத்தூர், நல்லா கவனிச்சிங்க, கோவன் புத்தூர். இதை பாருங்க, கோவன் புத்தூர் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நான் அதனால தான் இதை எழுதுறேன், சொல்லாம விட்டுட்டேன் உங்களுக்கு. கோவன் புத்தூர், கோவன் புத்தூர் என்பது மருவி கோயம்புத்தூர் என்று மாறி அதுவே இன்று மருவி கோவை என்று மருவி உள்ளது. அது ரொம்ப முக்கியமானது. கோவையின் நம் முன்னோர்கள் இட்ட பெயர் அப்படின்னு கேட்டாங்கன்னா கோவன் புத்தூர் அப்படிங்கிறத நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதே மாதிரி அரசும் ஊர்களும், அதாவது அரசுனாக்க நம்ம மன்னர்கள்லாம் இருந்தாங்க இல்லையா, அவங்களும் நம்ம ஊர் பெயர் மாறுறதுக்கு ஒரு காரணமா இருந்தாங்க. இப்ப பெரிய பெரிய வேந்தர்கள், குறுநில மன்னர்கள்லாம் அரண்கள் அமைத்து, அரண்கள்னா கோட்டைகள் அமைத்து அந்த கோட்டைகளுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த ஊர் பெயரையும் மாத்திக்கிட்டாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா கந்தர்வ கோட்டை, தேவக்கோட்டை, நாட்டரசன் கோட்டை, நிலக்கோட்டை, பட்டுக்கோட்டை, இதெல்லாம் வந்து அந்தந்த மக்களை பாதுகாக்கிறதுக்காக கோட்டை அமைச்சாங்க. அது வச்சு அந்த ஊர் பெயரையும் அவங்க அழைத்தாங்க. அதே மாதிரி திசையும் ஊர் பெயர்களுமா, திசை ஊரும். இப்ப பாருங்க, நாற்றிசை பெயர்களுடன் ஊரும் குறிக்கப்படும், அது உங்களுக்கே தெரியும். இப்ப கிழக்கே இருக்கிற ஊரை வந்து கீழூர்னு சொல்லுவோம், மேற்கே உள்ள ஊரை வந்து மேலூர்னு சொல்லுவோம், தெற்கே உள்ள ஊரை தென்பழஞ்சி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தெற்கே உள்ள ஊரை வந்து தென்பழஞ்சி, தெற்குக்கு தென்பழஞ்சி, தெற்கே உள்ள ஊரை தென்பழஞ்சி, தென்பழஞ்சி எனவும், மேற்கே வடக்கே மசாரி வடக்கே உள்ள ஊருக்கு வடபழஞ்சி, வடபழஞ்சி எனவும் பெயரிட்டு அழைத்தாங்க. இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நாயக்கர்கள், நாயக்க மன்னர்கள் இருக்காங்க இல்லையா? நாயக்க மன்னர்கள் நம்மளுடைய தமிழகத்தை 72 பாளையங்களாக பிரித்தனர். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாயக்க மன்னர்கள் தமிழகத்தை 72 பாளையங்களாக பிரித்து அவங்க ஆண்டு வந்தாங்க. அப்போ அவங்க ஊர் பெயரையும் அந்த மாதிரி வழங்கினாங்க. எப்படி அப்படின்னாக்க, பாளையம், அதாவது பாளையங்களாக பிரித்ததால் அதை வந்து பாளையம்ங்கிற ஊர் பேராகவே வச்சாங்க. ஆரப்பாளையம், ராசப்பாளையம், கணக்கப்பாளையம், குமாரபாளையம், பழையபாளையம், கோபிச்செட்டிப்பாளையம், கோரிப்பாளையம், அது மாதிரி இன்னும் எனக்கு தெரிஞ்ச ஊர் பேர் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் நிறைய தெரியும் இல்லையா? அதுதான் இதெல்லாம் வந்து எதனால வந்துச்சு இப்படி ஊர் பெயர்கள்லாங்கிறதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம தமிழ்நாடு 4 விதமாக பிரித்து நான் வந்து இப்போ உங்களுக்கு பாளை மட்டும்தான் சொல்லலை, இது எல்லாமே சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம மதுரை வந்து மதிரை மருதையாகி இப்போ வந்து மதுரையா மாறி இருக்கு. அதே மாதிரி கோவன்புத்தூர் வந்து கோயம்புத்தூரா மாறி கோவையாக இப்ப மருவி வந்திருக்கு. அதே மாதிரி இப்ப உங்க ஊர் பேரு மாறிடுச்சா இல்ல நம்மளுடைய கன்னித்தமிழ் மாறாம இளமையோடு இன்னும் இருக்குதாங்கிறத எனக்கு சொல்லுங்க, சரியா? இப்ப இதுல கொஸ்டின்லாம் உங்களுக்கு எப்படி கேட்கலாம் அப்படின்னாக்கா நம்ம உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்ப பட்டிங்கிறது என்ன? ஆடு மாடுகள் அடைக்கப்படும் இடம் பட்டி. இப்ப பட்டி எனப்படுவது டேஷ் அடைக்கும் இடமாகும் அப்படின்னு கேட்டு உங்களுக்கு ஆப்ஷன்ல என்ன கேட்பாங்க? கோழிகள், ஆடு மாடு, பன்றிகள், குதிரைகள்னு கேட்டாங்கன்னா என்ன செய்வீங்க? ஆடு மாடுகள் அப்படின்னு எழுதலாம். அதே மாதிரி மாங்காடு என்ற பகுதியில் மிகுந்திருந்த மரங்கள் டேஷ் எனப்படும் டேஷ் ஆகும் அப்படின்னு கேட்டாங்கன்னா எப்படி எழுதுவீங்க? மாங்காடு அதுலேயே இருக்கு பாருங்க, அந்த மரத்தின் பெயரோட சேர்த்து தான் அவங்க ஊரும் இருந்துச்சு. காடுன்னா முல்லை வனத்தை சேர்ந்தது, முல்லை நிலத்தை சேர்ந்தது. அதுல உள்ள மரத்தையும் சேர்த்து சொல்லியிருப்பாங்க. அப்ப மாங்காடு, அப்ப மாமரம். அதே மாதிரி அத்தி மரம் மிகுந்த பகுதியே ஆற்காடு. ஏன் அத்தி மரத்தை வந்து ஆற்காடுன்னு சொல்றாங்க? இதுல எங்க மிஸ் இருக்கு? ஆறுங்கிற ஊரே இல்லைன்னா அத்தி மரத்தோடைய இன்னொரு பெயர் வந்து ஆர். பழங்கால மக்களால் வேலியிட்டு பாதுகாக்கப்பட்ட பகுதிக்கு என்னன்னு சொல்லுவாங்க? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ உங்களுக்கு எல்லா கிளாஸ், இப்போ இந்த கிளாஸ் நான் நடத்தும் போது சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பாடி, பழங்கால மக்களால் வேலியிட்டு பாதுகாக்கப்பட்ட பகுதிக்கு என்னது? பாடி அப்படின்னு அழைப்பாங்க. இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ நான் நடத்தினதுலேருந்து உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு கொஸ்டின் தான் கேட்டேன். இப்போ இன்னொரு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் பாருங்க. வேப்பேரி, சீவலப்பேரி, பேராவூரணி. இப்போ பேரா ஊரணி, ஊரணின்னு இருக்குது, சீவலப்பேரி ஏரின்னு இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து எதனால இந்த பெயர் பெற்றுச்சு? நீர்நிலைகளாலேயா, மரங்களாலேயா, இல்லை குன்றுகளாலேயா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எதனால? இப்போ ஊரணின்னு இருக்கு, சீவலப்பேரி ஏரின்னு இருக்கு, அப்போ அது நீர்நிலைகள். ஈஸியாக நீங்கள் அந்த ஊர் பேர்லேருந்தே எடுத்து எழுதிக்கலாம். ஓகே, நல்லா எழுதுங்க. Thank you, all the best.